புது புதிய ஜல்லிக்கட்டு வீடியோக்களுக்கு வீடியோவுக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு கூடவே மறக்காம பெல் சிம்லையும்.
தம்பி மைக் செட்டு கொஞ்சோண்டு சவுண்ட் வைங்க, நான் வம்பா கத்திக்கிட்டு கிடக்குறேன். ஒரு தங்க காசு, ஒரு அண்டா, வேட்டி துண்டு, ஒரு ஹெல்மெட்டியா. சத்திரப்பட்டி கோபி மாடு.
வழிவிடு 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 வழிவிடு.
சத்திரப்பட்டி கோபி மாடு தானே, கோபி மாடு. ஒரு அண்டா தங்க காசு, அமைச்சர் வழங்க தங்க காசு, ஒரு வேட்டி துண்டு, ஒரு ஹெல்மெட்டு. சூப்பர் சூப்பர், அருமடா அருமடா, நல்லா பாஞ்சிரா. ஆச்சா ஆச்சா, சூப்பர் சூப்பர், மாடு வெற்றி பெற்றது. தம்பி அந்த பையனை ஆஸ்பத்திரி கூட்டு வாங்க. சூப்பர் சூப்பர், அருமடா அருமடா, நல்லா பாஞ்சிரா. ஆச்சா ஆச்சா, சூப்பர் சூப்பர், மாடு வெற்றி பெற்றது. தம்பி அந்த பையனை.